Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம sensex and Nifty 50 நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி முடிஞ்சுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி Nifty 50 ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு 55 பாயிண்ட்டு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து மேலே போனாங்க. மேலே போயிட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு சொன்னோம்ல 25,316, அந்த 25,316 10:45க்கு போய் டச் பண்ணான். 10:45லேருந்து எது வரையும் 12:15 வரையும் அந்த ரேஞ்சில் இருந்து 25,280 வரையும் கீழே வந்தான். அந்த 25,316 தொட்டுட்டு 25,216 அங்கே யாராவது நம்ம கரெக்டாக அந்த ரெசிஸ்டண்ட்டை சொன்னோம், அங்கே தான் போனால். அங்கேருந்து இறங்கிட்டான். அங்கேருந்து எவ்வளோ இறங்கினான்னா ஒரு 40 பாயிண்ட் கிட்டே இறங்குச்சு. இங்கே யாராவது ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். நான் அகைன் மறுபடியும் நேற்று மாதிரி இங்கேயே தான் போட்டேன் இன்றைக்கும். ஏன்னா மறுபடியும் அந்த 316 டச் பண்ணால் கரெக்டாக அந்த நான் 10:45க்கு ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து, சரி இது எப்படியும் ஃபஸ்ட் டைம் வந்து டச் பண்ணும் போது கீழே வருன்ற ஒரு நம்பிக்கை தான் போட்டேன். அவன் வந்தான். அந்த 11 மணி கேண்டில் 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், 285 வரையும் அது கீழே வந்தது. அந்த 316 தொட்டுட்டு 316 தொல்லை அவன் 225,327லேருந்து இறங்கினான். எனக்கு அப்போ ஸ்டார்டிங் போடும் போது லாஸுக்கு தான் போச்சு. ஆனால் அது கீழே வருன்ற ஒரு நம்பிக்கையில் வெயிட் பண்ணேன். அதுக்கு ஏற்ற மாதிரியே அது கீழே வந்தது. ஒரு 1200 ருபீஸ் ஒரு ஷேருக்கு வந்தது. க்ளோஸ் பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு. நம்மளோட ரெசிஸ்டண்ட்டை அவன் தொட்டான். தொட்டவனையும் 12 மணி வரையும் 12:15 வரையும் அங்கேயே தான் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு புல்லிஷ் கேண்டில். நம்மளோட அடுத்த ரெசிஸ்டண்ட்டு 25,362. நான் அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொன்னேன். அதையும் அவன் தொட்டான். எத்தனை மணிக்கு தொட்டான்னா 1:15க்கு போய் தொட்டான். தொட்டுட்டு அதுக்கடுத்த கேண்டில் மேலே தான் போச்சு. ஆனால் அகைன் அதே 362 தொட்டுட்டு கீழே வந்தான். எது வரையும் வந்தான்னா 25,288 அந்த ரேஞ்ச் வரையும் கீழே வந்தான். நல்ல செல்லிங்க. எத்தனை மணிக்கு? 1:15லேருந்து 1:30லேருந்து 2:45 வரையும் நல்ல செல்லிங்கில் தான் இருந்தது. அங்கே கூட ப்ராஃபிட் நம்ம அருமையாக எடுத்துருக்கலாம். நான் அந்த இடத்துல போட்டேன். அங்கே ஒரு 1300 கிட்ட வந்தது. எப்போ போட்டேன்னா அந்த 1:45க்கு அந்த கேண்டில் பெரிய பியரிஷ் கேண்டில் ஸ்டார்ட் ஆச்சு இல்லை. அதாவது எப்படி நான் எடுத்தேன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த டோஜி கேண்டில் இருக்குல்ல, ரெட் கேண்டில், அதுவே ஒரு நமக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருச்சு, அடுத்தது கீழே தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அது முடிஞ்ச உடனேயுமே, அந்த கேண்டில் முடிஞ்ச உடனேயுமே அடுத்த கேண்டில் ஸ்டார்ட் ஆகும் போதே 1:30க்கே அந்த இடத்துல எடுத்துட்டேன். 25,356 வரும்போதே எடுத்துட்டேன். நான் 25,400, ஆமாம் 25,356 வரையும் போச்சு. நான் 25,300 எடுத்திருந்தேன். ஸோ அங்கேருந்து அது கீழே வந்தது. ஸோ இன்றைக்கி ஒரு 2,500 ரூபா, ரெண்டே ரெண்டு ட்ரேடு தான். ஏன்னா முந்தா நேற்று அனுபவம் இருக்குல்ல, அதனால் மூணாவது ட்ரேடெல்லாம் போகல. ப்ரோக்கரேஜ் எப்படியும் ஒரு 200 ரூபா போனால் கூட ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக வரும். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம Nifty 50யில் நடந்த நம்மளோட ட்ரேடு. ரெண்டு ட்ரேடுமே நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்டுச்சு. 25,316 தொட்டான், கீழே வந்தான். அதே மாதிரி 25,362 தொட்டான், கீழே வந்தான். அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வந்தோம்னா சென்செக்ஸில் அவனும் ஒரு கேப் அப்பில் போனான். நம்மளோட அந்த ரெசிஸ்டண்ட்டு 82,734 தொட்டான். எத்தனை மணிக்கு தொட்டான்னா 1:30 மணிக்கு தான் போய் டச் பண்ணியிருக்கான். 1:30 மணிக்கு டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 2:45 வரையும் கீழே தான் இருந்திருக்கு. எது வரையும்னா 460, 300 பாயிண்ட்டு கிட்டே இறங்கியிருக்கான் அங்கேருந்து. ஸோ ஆனால் நான் சென்செக்ஸ் ப்ளே பண்ணலை, ஏன்னா Nifty 50லேயே ப்ளே பண்ணிட்டேன். அதனால் இந்த இடம் யாராவது எடுத்திருந்தா கூட இந்த ரெசிஸ்டண்ட்டை கண்டிப்பாக அது ப்ராஃபிட்டபுளாக வந்திருக்கும். ஏன்னா வந்தது 1.15க்கோ என்னமோ வந்திருக்கான். அங்கேருந்து 2:45, 1.25 மணி நேரம் கீழே தான் அது ப்ளே ஆகிருக்கு. நம்ம அந்த ரெசிஸ்டண்ட்டை எடுத்துகிட்டு வெயிட் பண்ணியிருந்தால் ஒரு ஷேருக்கு சென்செக்ஸ்லாம் எப்படியும் ஒரு ஷேருக்கு 2,500 ரூபா கிட்ட வந்திருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த Nifty 50 அண்ட் சென்செக்ஸ் நம்ம சொன்ன ரெசிஸ்டண்ட்டு சென்செக்ஸ்லேயும் இன்றைக்கி பக்காவாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு, Nifty 50லேயும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து இன்றைக்கி நல்ல மூமெண்ட்டுக்கு காரணம் அதே மாதிரி தான் இருக்குது. ஐடி செக்டார்லாம் ஒன்றும் அந்தளவுக்குலாம் இல்லை. இன்றைக்கி ஏதோ டிசிஎஸ் ஒரு 8 பாயிண்ட் ஏறி இருக்கான். ஆனால் இன்ஃபோசிஸு, ஆக்சிஸ் பேங்க்கு, மற்ற பேங்க் செக்டாரெல்லாம் ஓரளவுக்கு இறங்கியிருக்கு. பட் இந்த ரேலி வந்து மார்க்கெட்டில் இருக்கிற யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்கிற பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டால் இங்கே ஏறி இருக்குது, அவ்வளோதான். அதுதான் இங்கே வந்து ஒரு பாசிட்டிவாக முன்னேறி இருக்குது. ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்ஸ் நேற்று செம டவுனில் இருந்தான், 450 500 கிட்ட இருந்தான். க்ளோஸ் ஆகும்போது நல்லபடியாக க்ளோஸ் ஆகிருக்கான். நாஸ்டாக்கை தவிர மற்றதெல்லாம் நல்லபடியாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யூஎஸ் நம்ம ஃபாரின் இண்டெக்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா டேக்ஸு 8 பாயிண்ட் ப்ளஸில் நடந்திருக்கு. CAC 40 வந்து 169 பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. FTSE வந்து 45 பாயிண்ட் மைனஸில் இருக்குது. நிக்கிலாம் இன்றைக்கி செமையாக ஏறி இருக்குது, 1.75% ஏறி இருக்குது. ஹாங்செங் வந்து அதுவும் 1.75%. ஷாங்காய் கம்போசிட்ஸு 1.5% ஏறி இருக்கான். நம்ம Nifty 50 0.71% ஏறி இருக்கான். சென்செக்ஸும் 0.70% ஏறி இருக்கான். ஸோ வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த FTSE மட்டும் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். சரி, யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இப்போ 253 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது டவ் ஜோன்ஸு. நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குன்னா 205 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஸோ வேர்ல்டு மார்க்கெட் பர்டிகுலராக யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் நல்லபடியாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி தான், அது ஒரு 7 பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு இப்போத்தி ரேஞ்சில் இருந்து. ஸோ இந்த லெவல்ஸ் தான், இந்த ட்ரேடிங் ஆகிற லெவல்ஸை பொறுத்து தான் நாளைக்கு நம்ம சென்செக்ஸும் Nifty 50யும் ஓப்பன் ஆகும். மேபி நாளைக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா சென்செக்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சென்செக்ஸ்க்கு ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு ரொம்ப லாங்கில் தாங்க இருக்குது. 83,177 தாங்க இருக்குது ஒரு ரெசிஸ்டண்ட்டு இங்கிருந்து. அப்போ இங்கிருந்து இவன் இன்னும் 500 பாயிண்ட்டுக்கு மேலே தான் ஒரு ரெசிஸ்டண்ட்டே இருக்குது. இதுதான் இங்கே ஷோ ஆகுது. சரி, வேறு எங்கே வேறு ஏதாவது மைல்டான சின்னதாக இருக்கான்னு பார்த்தா எங்கேயுமே கிடையாது. ஸோ ஒரே ஒரு மைல்டான ஒரு சின்ன ரெசிஸ்டண்ட் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா 82,980 இருக்குது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும், 82,980. அடுத்த ரெசிஸ்டண்ட் வந்து 83,177 இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா 83,496. இது சென்செக்ஸ்க்கான ரெசிஸ்டண்ட் லெவல்ஸ். நாளைக்கு சென்செக்ஸ்க்கான வீக்லி எக்ஸ்பைரி இருக்குது, கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு வேளை கேப் டவுனில் வந்ததுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து 82,324 இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சப்போர்ட் எங்கே இருக்குன்னா 82,037, 82,037 இருக்குது. அதுக்கப்புறம் சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 81,686. ஸோ இந்த 3 லெவல்ஸ் தான் நாளைக்கு சென்செக்ஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்கும். மேலே சொன்ன 3 லெவல் வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற ஒவ்வொரு சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டும் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். சென்செக்ஸில் நம்ம 82,734 சொன்னோம்.
அவன் போய் டச் பண்ணியிருக்கான். 1:30 மணிக்கு டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது கீழே தான் வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம NIFTY 50 பக்கம் வருவோம். Nifty 50யில் நாளைக்கு NIFTY 50 ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு ஆல்ரெடி இப்போ இருக்குல்ல 25,362, அதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட். அதை விட்டுட்டா 25,450, அதோடு அதுதான் ரெசிஸ்டண்ட் இருக்குது. அந்த 25,450 வெரி வெரி ஸ்ட்ராங்கு. இந்த 25,362 வெரி ஸ்ட்ராங் தான். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கல்ல 1:30 மணிக்கு வந்த கேண்டிலு தொட்டவனையும் கீழே இறங்கிட்டான். அது நல்லா இறங்குன்னு தான் பார்த்தேன். பட் அது 25,286ஓடு நின்று போச்சு. நான் வந்து அந்த 25,250ஐயும் உடச்சி கீழே வரும்னு தான் பார்த்தேன், வரல. பட் அது அங்கேருந்து ரிவர்ஸ் வேறு ஆகிடுச்சு, புல்லிஷ் கேண்டில் பியரிஷ் கேண்டில்லையே. அதனால் மார்க்கெட்டு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு அங்கேயே புரிஞ்சு போச்சு. அது மேலே ரிவர்ஸ் ஆகும்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அதனால் மார்க்கெட் மேலே போயிடுச்சு. நாளைக்கு Nifty 50க்கான ரெசிஸ்டண்ட்டு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் இது 362, அதுக்கப்புறம் இருக்கிறது 25,450. இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ட் தான் நாளைக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை NIFTY 50 ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எங்கே இருக்குன்னா 25,215 இருக்குது. 25,215 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் 25,119. அதுக்கு முன்னாடி ஒரு மைல்டான சப்போர்ட் இருக்குது. எங்கே இருக்குன்னா 25,160 இருக்குது. 25,160 செகண்டு சப்போர்ட்டாக இருக்கும். 25,123 தேர்டு இருக்கும். அதுக்கும் கீழே போச்சுன்னா அந்த பழைய ரெசிஸ்டண்ட் 25,019 இந்த இந்த சப்போர்ட்டு தான் இருக்கும். First support 25,213, second support 25,160, third support 25,119. அதுக்கும் கீழே வந்தால் கடைசியாக இருக்கிறது 25,019. இந்த 4 லெவல்ஸ் நாளைக்கு Nifty 50க்கு சப்போர்ட்டாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான ரிப்போர்ட், டெக்னிக்கல் ரிப்போர்ட்டு. இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒவ்வொரு வாட்டியும் நான் சொல்லிக்கிட்டு இருக்க சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்லாம் வரும்போது ஒர்க் அவுட் ஆகுது. நான் இதை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ட்ரேடிங்கில் ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருந்தேன். பட் ட்ரேடிங்கில் நான் விட்டது தான் அதிகம், அதுலேருந்து நான் கற்றுக்கினதும் அதிகம். அதனால் இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டண்ட் வந்து ஒரு 100% சொல்ல முடியலனாலும் கண்டிப்பாக ஒரு 80% கரெக்டாக இருக்குது. நான் அதை நம்பி தான் ஒவ்வொரு நாளும் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேற்றும் ஒரு நல்ல ப்ராஃபிட் தான், இன்றைக்கும் ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். அந்த மாதிரி ப்ராஃபிட் நம்ம எல்லாருமே இன்ட்ராடேயில் இழந்த நம்ம எல்லாருமே கண்டிப்பாக அந்த இழந்த லாபத்தை எடுக்கணும். அதுக்கு ஒரே இடம் இந்த மார்க்கெட் தான். ஏன்னா நம்ம இங்கே தான் விட்டுருக்கோம், அப்போது அதை இங்கே தான் எடுத்தாகணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதிகப்படியான ட்ரேட் பண்ணி ட்ரை பண்ணாதீங்க. மினிமம் அது உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற லெவலுக்கு ட்ரை பண்ணி ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.